நாளைக்கான வீடியோக்குரிய ஒரு சின்ன ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மனோகரி என்ன பட்டாலும் திருந்த மாட்டேங்கியே, ஐயோ இந்த ஆர்டர் எடுத்த ஆப்பாயில் என்ன தான் செய்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சுடர் வெளுத்து வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுடர் சோகமாக அப்படியே வந்துட்டு வாசலுக்கு போய்கிட்டு இருக்க டக்குன்னு யாரோ வந்துட்டு சொடக்கு போட்டு கூப்பிடுற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம சில்லுவண்டு மனோ தான். சுடரை வந்துட்டு அப்படி கூப்பிடுறாங்களாமா. சுடர் வந்துட்டு வர்றாங்க. என்ன என்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறியா? என்னோட கல்யாணம் நடக்காது, அது எழில் கூட நடக்காது அப்படின்னு சொல்லி ஏன் முன்னாடியே என்கிட்ட நீ சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ பார்த்தேல உன்னை இந்த வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கே நான் பண்ணிட்டேன். எப்படியோ என்னோட வேலை முடிஞ்சிடுச்சு, இனிமே தான் என்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது, ஒழுங்கா வீட்டை விட்டு காலி பண்ணிடி அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்துட்டு நீ எழில் சாரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினச்சதெல்லாம் சரிதான், அது எதுக்காண்டி? குழந்தைங்களுக்காண்டி. என்னோட பார்வையில் நீ ஒரு நல்ல அம்மா கிடையாது, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அம்மா வரணும், அவங்களோட எதிர்காலம் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டனே தவிர உன்னோட வாழ்க்கை கெடுக்கணும்னு ஆசைப்படலை. அது மட்டும் கிடையாது, நீ குழந்தைய நல்லா பார்த்துக்க மாட்டேன்ற ஒரு எண்ணம் என் மனசில் வந்துட்டு பதிஞ்சிடுச்சு. சரி இப்போ அதெல்லாம் விடு, உங்ககிட்ட கேட்குறது நான் ஒன்னே ஒன்று தான், நீ குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும், அவங்களோட எதிர்காலம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு மாதிரி சொல்ல, ஏ என்னடி சும்மா குழந்தை குழந்தை எதிர்காலம்னு சும்மா நீ பாட்டுக்கு என்னென்னத்தையும் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க. நான் என்ன அந்த குழந்தைங்களை வந்துட்டு பார்த்துக்கிறதுக்காக வேலையில் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எழில் கூட சேர்ந்து என்னோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு அந்த இந்து பெத்து போட்ட குழந்தைங்களுக்கு என்ன என்ன ஆயா வேலை பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் என்னால் முடியாது, ஒழுங்கா நீ வீட்டை விட்டு காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் முன்னாடியே மறுபடியும் வந்துட்டு குழந்தைங்க நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு சொல்றியா, என்ன பண்ற பாருடி அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட அப்படியே மனம் மறுபடியும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி என்னத்தான் பொசுக்கு பொசுக்குன்னு அடிச்சிடுறீங்க அப்படின்ற மாதிரி, என் மேலே கை வச்சிட்டேல அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனோகரி கோவப்படுறாங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இப்போ நான் சொல்கிறேன், இந்த இடத்துல நான் இருக்கணும் இல்லையோ, ஆனால் உனக்கு கல்யாணம் நடக்கவே நடக்காது, அது எழில் சாலு கூட நினச்சி கூட பாத்துறாத அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் பார்க்க தானடி போகிறேன், நான் எழில கல்யாணம் முடிச்சு காட்டுறேன், இந்த வீட்டுக்கு மருமகளை வந்து காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, அப்படி நடந்துச்சுன்னு வையி மறுபடியும் கையை ஓங்குறாங்க. மனோகரி வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. இந்த பயம் நான் இங்கே இல்லைனாலும் இருக்கணும், குழந்தைங்களுக்கு எதிராக நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் பார்க்குறேன் எவ்வளோ நாள் இந்த ஆட்டோன்னு பார்க்குறேன், இந்த வீட்டை விட்டு போக போறேன்ற நிலமை இருக்கிறப்பவே நீ இந்த ஆட்டம் போடுறையே, இதே வீட்டில் இருந்து குழந்தைங்களை பார்த்துக்கிற நிலமை வந்துச்சுன்னா நீ இன்னும் என்னென்ன செய்வ, உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, ஆனால் குழந்தைங்களுக்கு எதிராக நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அவ்வளோ உன்னை என்ன பண்ணுறதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சுடர் அங்கேருந்து கோவமாக கிளம்பிற. ஏ சுடர், முதல்ல உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, அந்த இந்து போன இடத்துக்கே உன்னெல்லாம் அமுச்சு விட்டுருக்கணும், என்னையே கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு நீ தைரியம் ஆயிட்டேல, உன்னை அந்த எழிலுக்காண்டி தான் விட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டின்னு வச்சுக்கோ உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன், நேற்று எல்லாரும் முன்னாடி என்னை கை நீட்டி அடிச்சல்ல, அதுக்கு தண்டனை தான் நீ இந்த வீட்டை விட்டு போறது, ஆனால் அதை கூட பொருட்படுத்தாம இன்னும் என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கல, நீ வெளிநாடு போய் உசுரோட சேர மாட்ட போல, என்கிட்ட நீ மோதிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி மனோகரி இங்கே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன்ல நின்று கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.